அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரே கவலையா பயமா திடுக்கமா இருக்குதுன்னு சொன்னா ஒரு அற்புதமான இஸ்ம மௌலானா அப்ராருல் ஹக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது மஜாலிசை அப்ராருங்கிற நூல்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பத்ர் யுத்தத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிய அந்த இஸ்மு தான் யா ஹய்யு யா கய்யூம் பி ரஹ்மதிக அஸ்தகீஸ். உயிரானவனே நிலையானவனே கிருபையாளனே நீ எனக்கு உதவி செய்ய அப்படிங்கிற அர்த்தத்தை கொண்ட ஒரு அற்புதமான வாசகம். இந்த வாசகத்தை அதிகமா ஓதி வரும்போது கவலை, பயம், திடுக்கம் அத்துணையிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பான் என்பது அனுபவபூர்வமான அமலாக இருக்கிறது. எனவே ஓதி பயத்திலிருந்து விடுதலை பெறுவோம், கவலையிலிருந்து பரிபூரண மன நிம்மதியை அடைவோம். அல்லாஹ் அருள் புரியட்டும்.